தினம் ஒரு சொத்து அப்படிங்கிற அடிப்படையில் வந்து டெய்லியும் ஒவ்வொரு சொத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Lotus Town அப்படிங்கிற ப்ராஜெக்டில் இருக்கும். இந்த Lotus Town எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு அவினாசி ரோட்டில் தென்னம்பாளையத்துலேருந்து அன்னூர் போகிற ரோட்டில் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூர் டு சத்தி போகிற ரோட்டில் கோவில்பாளையத்துலேருந்து KMCH ஒட்டி வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜங்ஷன் தான் சென்னப்ப செட்டிப்புதூர். அங்கே வந்து பஸ் ரோட்டுக்கு மேலே தான் Lotus Town இருக்குது. அங்கே வந்து நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா 41ஆம் நம்பர் சைட்டில் இருக்கோம். ஸோ இந்த 41ஆம் நம்பர் சைட் என்னன்னு கேட்டிங்கன்னா 26க்கு 45 அப்படி அளவு இருக்கிற ஒரு south facing site. South facing சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் வச்சு கட்டலாம். இது துளி கூட கிராஸ் கிடையாது. இந்த பிளாட்டில் வந்து ஒரு 3 BHK பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இடத்தோட காசு, வீடு கட்டக்கூடிய காசு, registration, plan approval, EB connection, water connection, வீட்டு வரி எல்லாம் சேர்ந்து 43,50,000 ரூபாயிலேருந்து இங்கே வீடு கட்டலாம். கீழே வந்து ஒரு 16க்கு 16 ஹால் பண்ணிக்கலாம். ஒரு கிச்சன் வந்து கீழே பண்ணிக்கலாம் ஒரு 10க்கு 8. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 கீழே பண்ணிட்டு டாய்லெட் வந்து ஒன்று காமன் டாய்லெட்டாக கொடுக்கலாம், இல்லை அட்டாச்சு கொடுத்துக்கலாம். இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16, இன்னொரு பெட்ரூம் 10க்கு 10 வச்சுட்டு ரெண்டுக்குமே அட்டாச் டாய்லெட் வச்சுக்கலாம். ஒரு கார் பார்க்கிங் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கட்டலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டை ஜாஸ்தி பண்ணுறது கம்மி பண்ணுறதெல்லாம் நம்ம பண்ணிக்க போகிறோம். எலிவேஷனும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோட்டுக்கு முன்னாடி இந்த சைட்டு இருக்குது. இந்த சைட்டுக்கு காமனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து வர பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம எங்கே சம்பு பண்ணுறோமோ அந்த இடத்துல வந்து டேரெக்டாக நம்ம எடுத்து உள்ளே விட்டுக்கலாம். மழை தண்ணி போகிறதுக்காக ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. பின்னாடி ஆல்ரெடி வீடு கட்டிகிட்டு இருக்கிறனால காம்பவுண்டு கூட நமக்கு ஷேர் பண்ணி கூட நம்ம கட்டிக்கலாம். முன்னாடி வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, பின்னாடி வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. லோனை பொறுத்த வரைக்கும் 85 to 90% வரைக்கும் லோனும் கிடைக்கும். அது ஆல்ரெடி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்கிறனால உங்கள் வருமானம் எவ்வளவு இருக்குங்கிற பொறுத்து லோன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எலிஜிபிள் பண்ணிக்கலாம். ஒரு 8-9 மாதத்தில் வீடு கட்டி குடி வந்துடலாம். அந்த மாதிரியான லொக்கேஷன் நம்ம இருக்கிறோம். இந்த சைட்டை பற்றி மேலும் டீட்டெயிலுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் இதோட சைட்டோட பிளானு, டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.